ஏமா ஏமா
உட்காரு பாட்டிமா, இன்னும் டைம் இருக்குது. உன் கடைசியா கூட தர சொல்றேன். ஒன்னும் இந்த கூட்டத்துல போய் நசுக்கி கிச்சு.
உள்ள அனுப்பாப்பா, உள்ள அனுப்பாத. இது இன்னும் செகண்ட் பேட்ச் இருக்கு, இது ஃபர்ஸ்ட் பேட்ச். மூணு மணி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பு ஆண்மநேயமிக்க அருமை சகோதர சகோதரிகளே, நம்மவர்கள் அனைவரையும் விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். இன்றைக்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் விழுப்புரத்து வள்ளலார் சத்திய தர்மசாலையில் வடலூர் திரு அருட்பிரகாச ராமலிங்க அடிகளார் திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வருவிக்க விட்ட பிறந்த தினம் அக்டோபர் ஐந்து இன்றைக்கு. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க. அன்னைக்கு தலைமை ஏற்க வருகை தந்திருக்கிற ஐசிஐசிஐ வங்கியினுடைய அப்ரைசர் பி சிவகுமார் ஐயா அவர்கள், நலத்திட்டத்தை தொடங்கி வைக்க வருகை தந்திருக்கிற நிரந்தர அழைப்பாளர்கள் எஸ் ஆர் செல்லமுத்து அண்ணன் இரா ஜனகராஜ் அவர்களுக்கு விழுப்புரம் வள்ளலார் சத்திய தர்மசாலை அன்பர்கள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிற வள்ளலாருடைய ஆசியோடு மக்கள் செல்வர் அவரை பெருங்குணத்தார் இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறம் பெற்ற எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆன்மீக அருட்செல்வர் அவர் பார்க்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகிறோம்.
ஓகே,
அடுத்தது
நானா கேட்டுட்டாங்கண்ணா.
இங்க பாருங்க. ஓகே, மதுரை, உன் பேர் என்ன? வேலுத்தாயி. மிரட்டுற பாருங்க.
நீங்க
அப்படியே இரு, அப்படியே இரு. அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா, அண்ணா இங்க பாருமா, இங்க பாருமா.
வந்துட்டேன். உங்களை போட்டோ யார் எடுக்க சொல்லிருக்க?
சார் இங்க பாருங்க சார், சார் இங்க பாருங்க.
எடுக்கிறா அப்படியா?
ஏன்னா நீங்க பாருங்க.
ஆ
கைய வையு.
ஆ இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
நீங்க தான் கூட, நீங்க தான் எல்லாம் செய்யறீங்க, நீங்க தான் நிக்கணும், நீங்க தான் கொடுக்கணும்.
Okay madam.
சிவகுமாரா,
அருட்பெருஞ்சோதி
யாரும் உள்ள விடாதப்பா, யாரும் உள்ள விடாத.
கைய புடி.
அண்ணா ஓகேண்ணா.
ஓகே.